ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா 1900 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1900 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கு, ஒரு நார்த் ஃபேசிங்கில் டியூப்ளெக்ஸ் வீடு, 3 பெட்ரூம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 20 lakhs. நல்ல ஒரு அற்புதமான எலிவேஷன் தான். பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல, ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் வேணாம். இது ஒரு நோ ப்ரோக்கரேஜ் ப்ராப்பர்ட்டிங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன், அழகான ப்ராப்பர்ட்டி தான். இதில் வந்து கார் பார்க்கிங் தனியாக கேட்டும், விசிட்டருக்கு தனியாக கேட்டும் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து மெயின் ரோட்ல கோவூர் ஈபிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி சூப்பரான ஒரு கார் பார்க்கிங் பாருங்க. 2 கார் விடலாம், அந்த கார் பார்க்கிங். எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க. மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இது ஒரு North facing கொண்ட வீடு தாங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் மெயின் டோர் வேணும்னா நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி மெயின் டோர் எப்படி வேணுமோ நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ உள்ளே வந்தீங்கன்னா ஹால் தான் பார்க்குறீங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி வந்துட்டு இது வந்து ஒரு ஹால் தாங்க. ஹாலில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் இங்கே இந்த சைடில் வந்து டிவி யூனிட் வருங்க. இந்த ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டைனிங் ஏரியா கொடுத்துருவாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய லென்த்தியான ஒரு கிச்சன் தாங்க. மாடலர் கிச்சன்லாம் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. கீழே வந்து செட் பேக்கும் உங்களுக்கு வந்து பேக் சைடில் ஒரு 3 ஃபீட்டுக்கு செட் பேக்கும் நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது கீழே இருக்க ஒரு பெட்ரூம், ஒரு காமன் பெட்ரூம். நல்லா இந்த டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பெரியவங்களுக்கு கொடுக்குற பெட்ரூம்ன்றதுனால பெட்ரூம்லேயே ஒரு அட்டாச் டாய்லெட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து அழகாக சூப்பராகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க 5க்கு 7ன்ற சைஸில். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு ப்ரெஷர் டோர் தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 9க்கு 10ன்ற மாதிரி டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, அந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. சைடில் எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு கிளாஸ் போட்டிருக்காங்க, டஃப்லான் கிளாஸ். பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஹால் ஏரியா மாதிரி நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே இது ஒரு 4 பெட்ரூமாக கூட நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஹாலை தாண்டினீங்கன்னா இந்த சைடில் ஒரு பெட்ரூம் வருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகாக ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய பெட்ரூம் இது, ஹாலா பெட்ரூமான்ற லெவலில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 7ன்ற சைஸில் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி. பால்கனியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் பால்கனி தான். ஒரு 8க்கு 9ன்ற சைஸில் பால்கனி ஸ்பேஷியஸாக இருக்குங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரோட் சைட் வியூ. நல்லா சுற்றி வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி தான். வாங்க, ஒரு மெசினன் ஃப்ளோர் மாதிரி ஒரு ஓப்பன் பால்கனி வந்து இங்கே வந்து டெரேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது பார்த்துடலாம்.
அதுக்கு ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து அழகான ஒரு பால்கனி தாங்க, மொட்டை மாடி கொடுத்துருக்காங்க. இது ஒரு மொட்டை மாடி. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே போனீங்கன்னா மேலே ஒரு மொட்டை மாடி வருங்க. இது பெட்ரூமாக வேணாலும் பெட்ரூமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மொத்தம் 4 பெட்ரூம் ஆகிடும். அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சார்ஜஸ் வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறது லைக் பண்ணு. இதே போன்ற அழகான வீடியோலாம் எடுத்து சந்திக்கிறேன். தரசி பாய்.